Vallal Pari பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். முதுகலை தமிழாசிரியர் பணிக்கான பயிற்சி வகுப்பு. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் 8438460253. மு. வரதராசன் தமிழ் இலக்கிய வரலாறு, பாடம் எண் 14, வெளிநாடுகள் தந்தை இலக்கியம். ரகுவம்சம் என்னும் நூலை எழுதியவர் அரகேசரி. பெரிய புராணம், திருவிளையாடல் புராணம் ஆகியவற்றை உரைநடையில் எழுதியவர் ஆறுமுகநாவலர். நன்னூல் காண்டிகை உரை எழுதியவர் ஆறுமுகநாவலர். பதிப்புத்துறையின் முன்னோடி சீவை தாமோதரம் பிள்ளை. 1800 ஆண்டுகளுக்கு முன் தமிழர் என்னும் நூலின் ஆசிரியர் we. Kanagasabai Pillai. யாழ் நூல், மதங்க சூளாமணி ஆகியவற்றை எழுதியவர் சுவாமி விபுலானந்தர். அருட்பா அன்று மருட்பா என்னும் நூலின் ஆசிரியர் கதிரைவேல் பிள்ளை. மோகனாங்கி என்னும் வரலாற்று நாவலின் ஆசிரியர் தீத்தா சரவணமுத்து பிள்ளை. தமிழகத்தில் சிறுகதை வளர்த்த இதழ் மணிக்கொடி. இலங்கையின் முதல் நாவல் அசன்பே சரித்திரம். பாடமெண் 15, நாடக இலக்கியம். சயந்தம், செயிற்றியம், முறுவல், மதிவாணர் நாடகத்தமிழ், விளக்கத்தார் கூத்து, செயன்முறை, குணநூல், கூத்தநூல் என்பன மறைந்து போன நாடக நூல்கள். சமீப காலத்தில் சுவடிகளிலிருந்து அச்சிடப்பட்ட நாடக நூல் கூத்தநூல். திரைகளின் வகை ஒருமுக எழினி, பொறுமுக எழினி, கரந்துவரல் எழினி. தஞ்சை பெரிய கோயிலில் நடிக்கப்பட்ட நாடகம் ராசராசேச்சுரம். இந்நாடகக் குழுவின் தலைவன் விசய ராசேந்திர ஆச்சாரியன். நாடகம் பற்றிய குறிப்புகள் தரும் கல்வெட்டுகள் திருவல்லீச்சுரம், திருக்கழுக்குன்றம். நாடகக் குழுவின் தலைவன் திருவாளன் என்று அழைக்கப்பட்டான். சரபேந்திர பூபால குறவஞ்சி நாடகத்தை இயற்றியவர் கொட்டையூர் சிவக்கொழுந்து தேசிகர். ராமநாடக கீர்த்தனை, அசோமுகி நாடகம் ஆகியவற்றை இயற்றியவர் சீர்காழி அருணாச்சல கவிராயர். நந்தனார் சரித்திர கீர்த்தனை, இயற்பகை நாயனார் சரித்திர கீர்த்தனை ஆகியவற்றை இயற்றியவர் கோபாலகிருஷ்ண பாரதியார். செல்வ குடும்பத்தைச் சேர்ந்தவன் வேசையர் மோகம் கொண்டு நெறியில்லாமல் வாழ்ந்து இறுதியில் நோயும் வறுமையும் அடைந்து துன்புறுவதை காட்டும் நாடகம் நொண்டி நாடகம். நாடகக் குழுவுக்கு உய்ய வந்தாள் என்னும் பெண் தலைவியாக இருந்தாள் என்று கூறுவது பட்டமடை கல்வெட்டு. பள் என்பதன் பொருள் நன்செய் நிலம். முக்கூடற் பள்ளு நாடகத்தை எழுதியவர் எண்ணெயினா புலவர். சீர்காழி பள்ளு எழுதியவர் அருணாச்சல கவிராயர். முக்கூடற் பள்ளு நாடகம் 320 செய்யுள்களை கொண்டது. கோமாளி விதூஷகன் எனப்பட்டான். குற்றால குறவஞ்சியின் ஆசிரியர் திரிகூடராசப்ப கவிராயர். குறவனின் நண்பன் குளுவன். கட்டியங்காரன் கோமாளி எனப்பட்டான். மீனாட்சியம்மை குறம் நூலை இயற்றியவர் குமரகுருபரர். திருக்குற்றால தலபுராணம், மாலை, சிலேடை, வெண்பா, யமக அந்தாதி, உலா, ஊடல், பிள்ளைத்தமிழ் பாடியவர் திரிகூடராசப்ப கவிராயர். வேணி அலங்காரர் என்று குற்றால குறவஞ்சி சிறப்பிக்கும் கடவுள் சிவபெருமான். வண்ணக்குறவஞ்சி, நகுமலை குறவஞ்சி என்னும் நூல்களின் ஆசிரியர் விஸ்வநாத சாஸ்திரியார்.
நகைச்சுவைக்கும் எள்ளல் சுவைக்கும் இடம் தரும் நாடகம் நொண்டி நாடகம். திருக்கச்சூர் நொண்டி நாடகத்தை இயற்றியவர் மாரிமுத்து புலவர். அநீதி நாடகம் இயற்றியவர் மாரிமுத்து பிள்ளை. டம்பாச்சாரி விலாசம், தாசில்தார் நாடகம், பிரம்ம சமாஜ நாடகம் ஆகியவற்றை எழுதியவர் காசி விஸ்வநாத முதலியார். முதல் சமுதாய நாடகம் டம்பாச்சாரி விலாசம். சகுந்தலை விலாசம், தாருக விலாசம், பாரத விலாசம் என்னும் நாடகங்களை எழுதியவர் ராமச்சந்திர கவிராயர். சிறுத்தொண்டர் விலாசம் என்னும் நாடகத்தை எழுதியவர் பரசுராம கவிராயர். விலாசம் என்பதன் பொருள் நாடகம். வடமொழி நாடக கட்டியங்காரன் சூத்திரதாரன் எனப்பட்டான். வடமொழி நாடகங்களின் இறுதியில் பரத வாக்கியம் இடம்பெறுகிறது. மனோன்மணியம் நாடகத்தை இயற்றியவர் பேராசிரியர் சுந்தரம்பிள்ளை. மனோன்மணியம் லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி த சீக்ரெட் வே என்னும் நாடகத்தை தழுவி எழுதப்பட்டதாகும். ரகசிய வழி த சீக்ரெட் வே என்னும் நாடகத்தை எழுதியவர் லிட்டன் பிரபு. அந்தணர் வளர்க்கும் வேள்வி தீயை விட தேசபக்தி நெஞ்சில் வளர்க்கும் தீயே தேவர்கள் விரும்புவதாகும். சீவகன் கூற்று மனோன்மணியம். போரால் ஏற்படும் புண்ணின் காயமே புகழின் காயம், அது புண் அன்று புகழின் கண். சீவகன் கூற்று மனோன்மணியம். சீவகனின் குரு சுந்தரமுனிவர். மனோன்மணியம் நாடகத்தின் கிளைக்கதை சிவகாமி சரிதம். மனோன்மணியம் நாடகத்தில் எதிர்நிலை பாத்திரம் குடிலன். மனோன்மணியம் நாடகத்தில் மனோன்மணியின் தோழி வாணி, வாணியின் காதலன் நடராசன். நூல் தொகை விளக்கம் படைத்தவர் பெ. சுந்தரம்பிள்ளை. பிரகலாதன், சிறுத்தொண்டர், பவளக்கொடி, லவகுசா, அபிமன்யு சுந்தரி, சதி சுலோச்சனா, சதி அனுசுயா என்னும் நாடகங்களை எழுதியவர் சங்கரதாஸ் சுவாமிகள். விழா நாடகம், ரவிவர்மா நாடகம் ஆகியவற்றை எழுதியவர் லட்சுமண பிள்ளை. சுகுண விலாச சபை பம்மல் சம்பந்த முதலியாரால் 1891ஆம் ஆண்டு சென்னை அண்ணா சாலையில் தோற்றுவிக்கப்பட்டது. புஷ்பவல்லி, ரத்னாவளி, மனோகரா, இரண்டு நண்பர்கள், கள்வர் தலைவன், வேதாள உலகம், சபாபதி என்னும் நாடகங்களை எழுதியவர் பம்மல் சம்பந்த முதலியார். மாக்பெத், வெனிஸ் வணிகன், விரும்பிய வண்ணமே, சிம்பலின் என்னும் நாடகங்களை தமிழில் தந்தவர் பம்மல் சம்பந்த முதலியார். விக்ரமோர்வசியம், சாகுந்தலம், மாளவிகாக்னிமித்திரம் என்னும் வடமொழி நாடகங்களை தமிழ் மொழியில் தந்தவர் பம்மல் சம்பந்த முதலியார். நாடக மேடை நினைவுகள், நாடகக்கலையில் தேர்ச்சி பெறுவது எப்படி, நாடகத்தமிழ் என்னும் நூல்களை எழுதியவர் பம்மல் சம்பந்த முதலியார். நாடகவியல் என்னும் நாடக இலக்கண நூலை எழுதியவர் பரிதிமாற் கலைஞர். ரூபாவதி, கலாவதி, மானவிஜயம் என்னும் நாடகங்களை படைத்தவர் பரிதிமாற் கலைஞர். மானவிஜயம் துன்பியல் நாடகம். இது களவழி நாற்பதின் அடிப்படையில் எழுதப்பட்டது.
சாகுந்தல நாடகம் வடமொழியிலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்தவர் மறைமலை அடிகள். சாகுந்தல நாடக ஆராய்ச்சி எழுதியவர் மறைமலை அடிகள். ராஜாம்பாள், ராஜேந்திரா, சந்திரகாந்தா, மோகனசுந்தரம், ஆனந்தகிருஷ்ணன், மேனகா என்னும் படைப்புகளின் ஆசிரியர் கந்தசாமி முதலியார். அரிச்சந்திரன், பாதுகா பட்டாபிஷேகம் என்னும் நாடகங்களை எழுதியவர் பவானந்தம் பிள்ளை. கதிரின் வெற்றி, பம்பாய் மயில், தேசிய கொடி, பதிபக்தி, பர்த்ருஹரி என்னும் நாடகங்களை எழுதியவர் தேப்போ கிருஷ்ணசாமி பாவலர். முதல் முழக்கம், இமயத்தில் நாம் என்னும் நாடகங்களை எழுதியவர் ரா. வெங்கடாச்சலம். ஔவையார் என்னும் நாடகத்தின் ஆசிரியர் எத்திராஜுலு. பாணபுரத்து வீரன் என்னும் நாடகத்தின் ஆசிரியர் சாமிநாத சர்மா. குமாஸ்தாவின் பெண் நாடகத்தின் ஆசிரியர் டி.கே. முத்துசாமி. கவி காளமேகம், ராஜா பர்த்ருஹரி, வித்யாசாகர் ஆகிய நாடகங்களை இயற்றியவர் டி.கே. முத்துசாமி. கவியின் கனவு என்னும் நாடகத்தின் ஆசிரியர் எஸ்.டி. சுந்தரம். புயல், வாழ்வில் இன்பம் என்னும் நாடகங்களின் ஆசிரியர் அகிலன். மந்திரிகுமாரி, மணிமகுடம், பூம்புகார் என்னும் நாடகங்களின் ஆசிரியர் கலைஞர் கருணாநிதி. பாஞ்சாலி சபதத்தை இசை நாடகமாக நடித்த குழு சகஸ்ரநாமம் நாடகக்குழு. கோமதியின் காதலன், மைதிலி, துப்பறியும் சாம்பு என்னும் நாடகங்களை இயற்றியவர் தேவன். இளங்கோவடிகள், ஔவையார் ஆகியோரின் வாழ்க்கையை நாடகங்களாக்கி நடத்திய குழு டிகேஎஸ் நாடகக்குழு. மல்லியமங்கலம், தேரோட்டி மகன், போலீஸ்காரன் மகள், பிரசிடென்ட் பஞ்சாட்சரம், கைவிளக்கு என்னும் நாடகங்களின் ஆசிரியர் பி.எஸ். ராமையா. தேரோட்டி மகன் நாடகம் கர்ணன் குறித்த நாடகமாகும். கண்ணீர் துளி, வேலைக்காரி, ஓர் இரவு, சந்திரமோகன், நீதிதேவன் மயக்கம் என்னும் நாடகங்களின் ஆசிரியர் அறிஞர் அண்ணா. அந்தமான் கைதி சமுதாய சீர்திருத்த நாடகம். இதன் ஆசிரியர் கூசா கிருஷ்ணமூர்த்தி. உயிரோவியம் நாடகத்தின் ஆசிரியர் நாரணதுரைக்கண்ணன். ஓரங்க நாடகங்கள் இயற்றியவர்கள் ச. து. சு. யோகி, துறைவன், சுகி, நாணல். செய்யுள் நாடகங்களை படைத்தவர்கள் கூசா கிருஷ்ணமூர்த்தி, சீனிவாசராகவன், பெ. தூரன் முதலியோராவர். நன்றி, வணக்கம்.